அப்பா கையில என்னடா வச்சிருக்க?
நைனா, கிருஷ்ண பரமாத்மா சக்கரத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு.
யோ, என்ன எழுதிட்டு இருக்க?
அவர் என்ன சிலப்பதிகாரமா எழுத போறாரு? நைனா, என்னங்க நைனா எழுதிக்கிட்டு இருக்கீங்க?
எத்தனை நேரம் ஒண்ணு போட்டிருக்குன்னு எழுதுறேன்டா. ஏன் தலைவர?
இந்தியாவுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கலையே, இன்னும் சுதந்திரம் கிடைக்கலையே.
யோ, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சு 40 வருஷம் ஆச்சியா?
கிடைச்சிருச்சா? விக்கிற உனக்கு தெரியுது, குடிக்கிற எங்களுக்கு தெரியலையே. Okay, it's all right.
யோ, சீக்கிரமா குடிச்சிட்டு போங்கயா, போலீஸ் கீலீஸ் வந்து தொலை போகுது.
கௌரி, ஒரு கிளாஸ் சாராயம் ஊத்து.
யோ, ஒருத்த உட்கார்ந்து இருக்கேன் தெரியல, அதுக்கெல்லாம் ஒரு இது வேணுமியா, மரியாதை.
எது? அப்பனும் பிள்ளை ஒன்னா சேர்ந்து தண்ணி அடிக்கிறீங்க, அப்புறம் என்னடா மரியாதை வண்டி கிடக்கு?
நைனா, உங்க அப்பாவை பார்த்து என்ன வார்த்தை கேட்டுட்டா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே, உங்க இதெல்லாம் காட்டுங்க.
அவர் சொல்றது ஞானம் தானடா அப்பா.
என்னை பத்தி யாராவது வாயை திறந்தீங்க சங்கல காலை வச்சு மிதிச்சிருவேன்.
என் பேரை சொல்ல உனக்கு என்ன தைரியம் வேணும்? கௌரி, இன்னொரு 100 கிலோ சாராயம் ஊத்து. எப்படி நம்ம
அப்பா இங்க ஊத்திக்கிட்டு நான் உச்சா போயிட்டு வந்துடுறேன்.
இவர்தான் உண்மையான பையன், எவ்வளவு ஒத்துமையா இருக்காரு பாத்தியா?
கௌரி, இன்னொரு கிளாஸ் சாராயம் ஊத்து.
இப்ப நான் என்ன பண்ண போறேன் பாரு.
என்னடா பண்ணிடுவ?
யோ, தூக்கிட்டு போய் என் வீட்டுல விட்டுறியா?
ஆசாரி, இத மேல ஏறி எடுக்கிறதுக்குள்ளார கால்கையெல்லாம் சிராச்சுக்கிச்சியா.
என்னங்க
இந்தா, இத கொண்டு போய் நல்லா ரிப்பேர் பண்ணி கொண்டா.
முதலாளி, இந்த ஓட்ட வண்டியோட உயர் விடுறதை விட புதுசா ஒண்ணு வாங்கிக்கலாமே.
யோ, எடச்சம்புள்ளக்காரிக்கு தலைச்சம்புள்ளக்காரி மருத்துவம் பார்த்த மாதிரி எனக்கு புத்தி சொல்றியா? ஆசாரி, இந்த வண்டியில தான் நான் நடப்பழகினேன், என் பொண்ணும் நடப்பழகினா, எங்க பரம்பரை பரம்பரையா வந்த வண்டியா இது. உனக்கு என்ன தெரியும்?
அதெல்லாம் சரிங்க, இதை இப்ப ரிப்பேர் பண்ணி நடப்பழக போறது யாரு?
காதை கொடு. என் பேர
ஐ, இதுக்கு என்ன காலையில வந்து கத்துறீங்க? எனக்கு என்ன காதை கேட்காது?
யாரா அவன் சுத்த சோனாவா இருக்கிறான்? மாப்பிள்ளை வெளியில நின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு, அவர் கேட்கட்டுமே தான் சத்தம் போட்டு சொல்றேன். என் மகன் இப்ப முழுகாம இருக்கிறான், 3 மாசம்.
மாமா, இத மறக்கினாதான் 3.
மாப்பிள்ளை கரெக்டா மடக்கிட்டாரு. அப்பா வர்றாருல, சந்தோஷம்.
முதலாளி, எனக்கு ஒரு சந்தேகம்.
எதுல? மாசத்துலயா?
அட அது இல்லைங்க, எப்போ பிறக்க போற குழந்தைக்கு இப்ப எதுக்கு நட வண்டி?
போட்டாங்க முண்டம். உனக்கு இப்ப சொன்னா தானடா அப்ப கொண்டு வருவேன். அள்ளி தந்து காலெடுத்து அடிமேல் அடி வைத்து சின்ன கண்ணன் நடக்கையில சித்திரங்கள் என்ன செய்யும்? பெரிய கோபிகிருஷ்ணன் நினைப்பா. போடா, போய் வேலையை பாடுறான்.
ஆமா, மாமா சொன்னது உண்மையா?
இல்ல, பொய்.
உண்மையா பொய்யான நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். என் சிங்க குட்டிடா.
முத்தம் கொடுத்தது போதும், பசங்க தூங்குடா. அப்பாடா, முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து வாயெல்லாம் வலிச்சு போச்சு. எதுக்கு 16 பிள்ளைய பார்த்தா?
கல்யாணத்தன்னைக்கு நீங்களும் நானும் எங்க அப்பா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினப்போ அவர் என்ன சொல்லி வாழ்த்தினாரா?
16 பெத்து பெருவாலும் வாழணும் வாழ்த்துனாங்க.
பெரியவங்க பேச்சு மீறக்கூடாது. அதான்.
அவசரத்துல பிறந்த பையல சும்மா டேய். ஷோ. ஏய், ஏன் சிரிக்கிற?
ஏன் சிரிக்க கூடாதா?
ஆமா, சிரிச்சா வயிறு குழுங்கும். வயிறு குழுங்குனா என் குழந்தைக்கு சிரமமா இருக்கும்ல.
ஆமா, மாசம் 3 கூட ஆகல, அப்பாதான் சந்தோஷத்துல குதிக்கிறாருன்னா நீங்க அதுக்கு மேல குதிக்கிறீங்களே.
ஏய் இந்தா, ஏய் சொல்ல கேளு.
துரை, ஒரு மாத்திரை விடுங்க.
What?
மாத்திரை இல்லைங்க, மாத்திரை.
What மாத்திரை?
ஐயோ, இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
ஓ, கிக் மாத்திரை.
எஸ், இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்.
ஓ, எனஃப்.
இந்தாங்க, எல்லாரும் குடிங்க.
என்ன ராமு, கௌரி சாராய கடை நீ வாங்கிட்டியா?
அதுலங்க என் பொண்டாட்டி முழுகாம இருக்கா, அந்த சந்தோஷத்தை கொண்டாடதான் எல்லாத்துக்கும் சாரா வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, எல்லாரும் குடியும் கொடுத்துருமா, நல்லா இருங்க.
ஐயோ, நாட்டமா வருது, நாட்டமா வருது.
யோ, குடிச்சிட்டு போங்கய்யா.
வீட்டில் போய் குடிச்சிக்கிறோம்.
இந்தாங்க, நீங்க குடிங்க. சங்குல என்ன யோசிக்கிறீங்க? நான் கொடுத்த குடிக்க கூடாதா? சும்மா குடிங்க.
அட நீ ஒண்ணு ஓசில கிடைக்குது, 5 கிளாஸ் சாப்பிடலாமா 6 கிளாஸ் சாப்பிடலாம்னு யோசிக்கிறான். இல்லடா,
என்ன சொல்றீங்க? சாராயத்தை கொடுத்தா நீங்க குடிக்க மாட்டீங்களா?
எனக்கு வேண்டாம்டா அப்பா,
என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. பூனை கவிச்சிய மறந்தது மாதிரி நீங்க சாராயத்தை வேண்டான்னு சொல்றீங்க.
கண்டப்புல நான் கேட்கலன்னா பிஹேவ் பண்ணாத, சும்மா குடி.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஓ குடியாத.
இந்த சாராயம்லாம் எனக்கு கால் தூசி. வெள்ளைக்கார ஒரு மாத்திரை கொடுத்தான், அதை சாப்பிட்டதும்
கண்ணு நிலகுத்தி நின்னு போச்சா?
அது மட்டும் இல்ல, 4 குதிரை பூட்டின தங்காத வந்து நின்னுச்சு. அதுல ஏறி குந்திக்கின. சொர்க்கம் தெரியுமா சொர்க்கம், அதுக்கே போயிட்டேன். இந்த ராமு, நான் ஒரு மாத்திரை கொடுக்குறேன், இதை சாப்பிடு, சொர்க்கத்துக்கே போயிருவேன்.
எனக்கு இதெல்லாம் வேண்டாயா.
நைனா, நான் உங்களை எத்தனை மரம் சுத்தி பெத்தேன்.
ஆமா
அப்பாவுக்கு ஒரு மாத்திரை கொடுக்க கூடாதா?
சரி, போனா போது. இந்தா.
Thanks. ஏன் நைனா, சொர்க்கத்துக்கு போனேன்னு சொன்னீங்களே, அங்க உங்க அம்மா பாத்தீங்களா?
இல்ல
ஏன் நைனா, சொர்க்கத்துல எனக்கு இடம் கிடைக்குமா?
இல்ல, ஹவுஸ்ஃபுல்.
பிளாக்ல கிடைக்குமா?
அங்கெல்லாம் பிளாக் செல்லாது. நரகத்துக்கு வேணா டிக்கெட் இருக்கு, வாங்கிக்கிறியா?
வேண்டாம். எப்ப சொர்க்கத்துல இடம் கிடைக்குதோ அப்ப நான் செத்துக்கிறேன்.
பாத்துக்குடி.
என்னங்க நைனா, இத குடிச்சா சொர்க்கத்துக்கு போலாம்னு சொன்னீங்க.
என்னடா
4 குதிரை போட்டுனா தங்கரதம் வரும்னு சொன்னீங்க. ஒரு ரிக்ஷா வண்டி கூட வர்ற நாமே.
கட்ட வண்டி கூட வராதுடா.
ஏன் நைனா வர்றாது?
கிளாஸ் மாறி போச்சே. உன் கிளாஸ் ராம குடிச்சு விட்டாரு, அவர் கிளாஸ் நீ குடிச்சு விட்ட. எப்படா சொர்க்கம் வரும்?
இப்ப குதிரை மாறிடுச்சா? என்னங்கடா அது, மங்காத்தா சீட்டு மாதிரி மாறிடுச்சா? ராமு, இந்த தங்க ரதம் குதிரை ஏதாவது முன்னால தெரியுதா?
என்ன குதிரை தெரியுது.
வலிக்குதாம்மா? ஐயோ, இந்த மழையில நான் எங்க போய் எந்த டாக்டரை தேடுவேன்? முருகா, என் பொண்ணை காப்பாத்து முருகா, என் பொண்ணை காப்பாத்து.
இந்தாங்க, இந்த கஷாயத்தை குடிங்க.
அவ எந்த வழியில துடிக்கிறான்னு தெரியாம எந்த மருந்து கொடுக்க சொல்ற நீ?
அம்மாவுக்கு என்ன உடம்புன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கஷாயத்தை குடிக்க சொல்லுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
அப்படியா?
ஆமா,
குடு குடு குடிமா
சொன்ன கேளுங்கம்மா.
குடிமா குடிமா, கொஞ்சம் குடிமா,
பயப்படாதீங்கம்மா, கொஞ்ச நேரத்துல எல்லாம் சரியா போயிடும்.
படுத்துக்கமா.
ரொம்ப வலிக்குதா?
ஆமா.
ஏன் டாக்டர், என் பொண்ணு எப்படி இருக்கா?
உங்க பொண்ணுக்கு கர்ப்பம் கலைஞ்சு போச்சு.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
அவங்களுக்கு ஏதோ பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு.
டாக்டர், அதுக்கு எந்த சான்ஸ் கிடையாது.
அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
மாமா,
டாக்டர், என் பொண்ணுக்கு
எந்த ஆபத்தும் இல்ல. ஆனா இனிமே உங்க பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. நாட்டு மருந்து கொடுக்கறேன்னு சொல்லி கண்டதை கொடுத்திருக்காங்க. அதனால கர்ப்பப்பை வீணா போச்சு.
முதலாளி பாத்தீங்களா, கடவண்டி மாத்தி புத்தம் புதுசா கொண்டாந்துருக்கேன். நான் லேட்டா வருவேன் தானே பரிகாசம் பண்ணீங்க. நான் எவ்வளவு அவசரமா கொண்டு வந்திருக்கேன்.
நீ அவசரமா கொண்டு வந்ததுனாலதான் இதுக்கு அவசியமே இல்லாம போயிடுச்சு.
என்ன முதலாளி சொல்றீங்க?
என் கற்பனை கலைஞ்சு போச்சுடா.
அச்சச்சோ, படவ ராஸ்கல், தூக்கி எறிஞ்சிட்ட. இரு வர. எதுக்காக நடவண்டிய தூக்கி கடல்ல போட்ட? பிடிக்கலையா? ஆசாரி செஞ்ச தப்பா?
நடவண்டி செஞ்ச தப்பு இல்ல,
வேற என்ன தப்பு?
நான் பிறந்த தப்பு, வளர்ந்த தப்பு, கல்யாணம் பண்ணிக்கிட்ட தப்பு, இன்னும் சொல்ல போனா நானே ஒரு தப்பு.
தப்பு தப்பு அப்படி சொல்ற தப்பு. ஆமா, ஏன் உம்முன்னு இருக்க?
அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது.
உனக்கு புரிஞ்சது எனக்கு புரியாதா? எனக்கு எல்லாம் புரியும், சொல்லு.
என் சனியனே, ஏன் உயிரை வாங்குற? இழுத்து போய் தொலை. ஏய் அழாதம்மா, ஏய் சொன்னா கேளுமா, அழாத.
இந்த ஊர்ல நீ ஒரு ஆள் தான் என்ன திட்டாம இருந்த, இப்ப நீயும் திட்டிட்ட. நான் கடல்ல விழுந்து செத்து போறேன்.
நில்லுமா நில்லுமா, அழாத, நான் சொல்றது கேளு. உனக்கு புரியுதோ புரியலையோ என் கஷ்டத்தை சொல்றேன், கேட்டுக்க. சுசிலாவுக்கு கர்ப்பம் கலைஞ்சு போச்சு, இனிமே குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டார்.
இவ்வளவுதானா? உனக்கு குழந்தை தானே வேணும்? Don't worry, நான் கொண்டு தரேன். ஹை, இதோ இருக்கு குழந்தை. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high. இந்த குழந்தை வச்சுக்க. நீ அழுதா எனக்கும் அழுக வரும்ல.
உனக்கு இருக்கிற பரிதாபம் கூட அந்த கடவுளுக்கு என் மேல இல்லை. அதனாலதான் கொல்லி வைக்க கூட குழந்தை இல்லாம பண்ணிட்டா.
ஏய் ஏண்டி பைத்தியக்காரி, குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டியா நீ?
தப்பா எடுத்துக்காதீங்க, அவளும் குழந்தை மாதிரி தான், ஏதோ தெரியாம பண்ணிட்டா. அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்தாங்க.
அம்மா, நீ இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. புத்திய பேதலிக்க விட்டுறாத. நடந்ததையெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு தைரியமா இருமா.
மறந்துரு மறந்துருன்னு சொல்றீங்களே, எதை மறக்க சொல்றீங்க? அதை எப்படிப்பா மறக்க முடியும்?
அம்மா, பெண்கள் மத்தளத்துக்கு சமம். வேகமா அடிச்சாலும் கோபமா அடிச்சாலும் நாதமா கேக்குற மாதிரி எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட வாடுறதுக்கு பழகிக்கணுமா. அழாதம்மா. ஏய், எதுக்கு வாந்தி எடுக்கிற? என்ன சாப்பிட்டு தொலைச்ச? சொல்லு சொல்லு.
எனக்கு தான் அதிர்ச்சியா இருக்கு, உனக்கு என்ன அதிர்ச்சி?
டங்கு டங்குன்னு தலையில சம்மட்டில அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதே.
நர்ஸ், இந்த ஸ்டெதஸ்கோப்பை வாங்கி வை. குடுமா.
முடியாது போ. Hello, mic testing 3 4 1.
என்ன டாக்டர்?
இப்ப அவ கர்ப்பமா இருக்கா.
டாக்டர்,
ஏன் அதிர்ச்சி அடையறீங்க?
இன்னும் அந்த பொண்ணு கல்யாணமே ஆகல.
எனக்கு மட்டும் புரியலையா? என்ன பண்றது? இப்ப அவளை அழைச்சிட்டு போங்க, பத்திரமா பாத்துங்க.
ஏன் அப்படி மறைச்சு பாக்குற?
ஏய், எவ்வளவு நேரமா கேக்குறேன், சொல்லு. இதுக்கு யார் காரணம்?
இரு, யோசிச்சு சொல்றேன்.
சொல்லு
யார் தெரியுமா?
சொல்லு.
சாமி. தெரியல.
விளையாடாத. உனக்கு ஏற்பட்ட இந்த விபரீதம் தெரியாம சிரிக்காத.
இது என்ன பெரிய விபரீதம்? கப்பலா கவுந்து போச்சு.
கப்பல் கவுந்தா கன்னத்தை தான் கை வைப்பாங்க. இது தலையில கை வைக்கிற விஷயம். அப்ப யாரும் தெரியாம ஒரு குழந்தைக்கு அம்மாவை போறேன்.
ஹை, நான் அம்மா ஆக போறேன். ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் அம்மா ஆக போறேன், அம்மா ஆக போறேன்.
ஏய், விளையாடுறது போதும். மரியாதையா சொல்ல போறியா இல்லையா?
சொல்ல மாட்டேன் போ.
சொல்ல போறியா இல்லையா?
முடியாது போ.
கோபப்படாத, நான் உண்மைய சொல்றேன்.
சொல்லு, சொல்லுமா.
எனக்கு தெரியாது, சத்தியமா சொல்றேன், எனக்கு தெரியாது. மறுபடியும் அடிச்சிடாத, ரொம்ப வலிக்குது.
அடிக்க மாட்டேன், சத்தியமா அடிக்க மாட்டேன்.
மலரே முள்ளானாய் நீ, எதற்கு பெண்ணானாய் நீ? விதி செய்த வேலையோ இன்று நீயே கன்னித்தாயே பொம்மைக்கு பிள்ளையா. மலரே முள்ளானாய் நீ, எதற்கு பெண்ணானாய் நீ? விதி செய்த வேலையோ இன்று நீயே கன்னித்தாயே பொம்மைக்கு பிள்ளையா. இவள் ஊமை வார்த்தை இல்லை, அவன் யாரோ பார்க்கவில்லை. கண்மணி கூரடி காமுகன் யாரடி, இது வாழ்க்கை இல்லாத மசக்கை. கண்மணி கூரடி காமுகன் யாரடி, இது வாழ்க்கை இல்லாத மசக்கை. ஆண்களுக்கென்றும் அவசரம்தானே, சுமப்பவள் யார் இங்கு பெண்தானே. இன்று நீயே கன்னித்தாயே பொம்மைக்கு பிள்ளையா. மலரே முள்ளானாய் நீ, எதற்கு பெண்ணானாய் நீ, விதி செய்த வேளையோ இன்று நீயே கன்னித்தாயே பொம்மைக்கு பிள்ளையா. சின்ன முல்லை நீயும் பிள்ளை, உந்தன் கையில் நாளை பிள்ளை. வாழ்க்கையே கேள்வியா, வாழ்வதே கேலியா, ஒரு கணவன் இல்லாமல் தாயா. வாழ்க்கையே கேள்வியா, வாழ்வதே கேலியா, ஒரு கணவன் இல்லாமல் தாயா. அழுதிடக்கூட அறிவில்லை பெண்ணே, சோகங்கள் தீராத பொன்னானே இன்று நீயே கன்னித்தாயே பொம்மைக்கு பிள்ளையா. மலரே முள்ளானாய் நீ, எதற்கு பெண்ணானாய் நீ, விதி செய்த வேளையோ இன்று நீயே கன்னித்தாயே பொம்மைக்கு பிள்ளையா.